வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். அறந்தாங்கி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே பெருநாவலூரில் இயங்கி வரும் அறந்தாங்கி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டமும் இளையோர் செஞ்சிலுவை சங்கமும் அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் ம. துரை தலைமை தாங்கினார். அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனை இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் மருத்துவர் ஹேமா, கரூர் ஊராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் மருத்துவர் வினோத், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் விஸ்வநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அறந்தை ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டரி சங்க தலைவர் பன்னீர்செல்வம், செயலாளர் சரவணமுத்து, உடனடி முன்னாள் தலைவர் வெங்கட்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று முகாமை தொடங்கி வைத்தனர். முகாமில் கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி நிதியாளர் ராம செந்தில்குமார், பொன்பேத்தி சுகாதார ஆய்வாளர் ராம்குமார் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். முகாமில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இரத்த தானம் செய்தனர். முன்னதாக கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் முனைவர் ரமேஷ் அனைவரையும் வரவேற்றார். கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் பழனித்துரை, வேதியியல் துறைத் தலைவர் சிற்றரசு உள்ளிட்ட நாட்டு நலப்பணித்திட்ட தன்னார்வ மாணவ மாணவியர். நிறைவாக கல்லூரி இளையோர் செஞ்சிலுவை சங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கணேஷ்குமார் நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் கே. நாகராஜன்.